இன்றைக்கு அச்சாறு செய்து காட்ட போகிறேன். அச்சாருக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய், சிவப்பு வெங்காயம், உள்ளி கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். இது கேரட், இது போஞ்சி, இது கடுகு. இது கிரைண்டரில் அடித்து இது போடுறது. நான் போடிக்க காட்டுறேன். இது ஏசிக் விநாகிரி என்று சொல்கிறது தமிழில் விநாகிரி. மற்றது இது உப்பு. இதுவெல்லாம் தான் தேவையான பொருட்கள். இனி எப்படி வெட்டுறது? கேரட் போஞ்சி இப்படி செய்ய உடைச்சா காணும். கேரட் எப்படி வெட்டுறது என்று சொல்லி காட்டுறேன். இப்போ இந்த மிளகாய் வந்து ஒரு கொஞ்சம் இப்படி கீறி விடுங்கோ. இப்படி கொஞ்சம் கீறினா காணும். இப்படி எல்லாத்தையும் செய்தெடுக்க போகிறேன். அதோட கேரட் வந்து இப்படி நீளமாக வெட்டி எடுக்க போகிறேன். மற்றது உள்ளி கொஞ்சம் இப்படி உள்ளியில் ஒரு வெட்டு போட்டு விடுங்க, ஏன்னா உள்ளுக்கு அவியறதுக்கு இப்படி. ஓகே, இப்போ எல்லாத்தையும் வெட்டிட்டு செய்ய காட்டுறேன். இப்போ வந்து நான் இதில் கொஞ்சம் தண்ணி எடுத்துருக்கிறேன். அதோட இந்த விநாயகரி கொஞ்சம் நான் விட போகிறேன் இதுக்குள்ள. அடுத்தது கொஞ்சம் உப்பும் போடுறேன். இப்போ கலக்கி விடுறேன். முதல்ல வெங்காயத்தை போடுறேன். எந்த வெங்காயம் கொஞ்சம் கூட நேரம் அவியணும்.
இது ஒரு 2 நிமிஷம் அப்படி விடுறேன். இப்போ இது 2 நிமிஷம் அவிஞ்சிட்டது. இப்போ நான் இதை இறக்கி இப்படி ஒரு பேப்பர் போட்டு இந்த சட்டியில் போடுறேன். இப்போ இந்த போஞ்சி போடுறேன். இது நான் ஒரு நிமிஷம் விடுறேன். இப்போ இது ஒரு நிமிஷம் அவிஞ்சிட்டது. இப்போ இதையும் இறக்கி இந்த பேப்பரில் இதுலேயே எல்லாத்தையும் போடுறேன். இப்போ இதில் இந்த கேரட் போடுறேன். இதுவும் ஒரு நிமிஷம் விடுறேன். டக்குட அப்படி கலக்கி விடுங்க. இப்போ இதையும் எல்லாத்தையும் நான் இதில் போடுறேன். ஏனென்றால் இந்த தண்ணி அப்படியே எடுபடும். தண்ணி இல்லாமல் இருக்கிறதுக்காக இதில் போடுறேன். அடுத்தது நான் பச்சை மிளகா போடுறேன். இதுக்கும் ஒரு நிமிஷம் விடுறேன். டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் அவிஞ்சிடும். இனி இந்த உள்ளியை போடுறேன். இது ஒரு நிமிஷம், எல்லாமே ஒரு நிமிஷம் விடுறேன். வெங்காயம் மட்டும்தான் 2 நிமிஷம் விட்டேன் நான். என்ன அது ஒன்றும் கீறாதபடியாக அதை அப்படியே அவியறதுக்காக. மற்றெல்லாம் நான் ஒரு நிமிஷம் விடுறேன். இனி எல்லாமே அவிச்செடுத்தாச்சுது.
எல்லாம் அவிச்சாச்சுது பாருங்க, இப்படி இருக்குது. இது இப்படி தண்ணி எல்லாம் அதில் ஈரம் எல்லாம் எடுபட்ட பிறகு நான் ஒரு போத்தில் போட போகிறேன், காட்டுறேன் அது. இப்போ பாருங்க, எல்லாமே ஈரம் எல்லாம் இப்படி எடுத்தாச்சுது. இந்த போத்தில் நான் போட போகிறேன். க்ளவுஸ் போட்டு போடுங்கோ, ஹேண்ட் ஷூவை போட்டு, ஏனெண்டா கைப்படாமல் இருக்க. இதில் இப்படி ஈரமெல்லாம் அப்படியே எடுபட்டுட்டது. இந்த பேப்பர் எடுத்துட்டது எல்லாத்தையும். இப்போ இதில் நான் இந்த விநாகிரி அந்த எசி கொஞ்சம் விடுறேன். கணக்கு அப்படியில் நான் கொஞ்சம் விட்டுருக்கிறேன். அதோட இப்போ இந்த கடுகு, அரைச்ச கடுகு நான் போடுறேன். ஒரு 1.5 கரண்டி அப்படி போட்டிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி அங்கே செய்யணும். இப்போ பாருங்கோ, வடிவாக எல்லாம் கலக்கிட்டு வச்சிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் நல்லா ஆறணும். ஆறின பிறகு அப்படியே மூடி வச்சுட்டு சாப்பிடக்க எடுத்து போட்டு சாப்பிடலாம். இப்போ இந்த அச்சாறு இதில் போட்டு காட்டுறேன்னு பாருங்கோ. டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சோத்தோடு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடுங்கோ.
பாருங்கோ. நான் வந்து உரைப்பு கொஞ்சம் தேவைன்றபடியாக கொஞ்சம் தூள் போட்டுட்டு அப்படியே கலக்கி விட்டேன் நான். நீங்கள் வேணுமெண்டா தூள் போடாமல் செய்யலாம், இல்லாட்டி மிளகு போடலாம்.